என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு பிடித்த பொருளை நீ சரியாக தொட்டு விட்டாயானால் எண்ணி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி தந்திடுவேன். இந்த வராகி உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு நடத்தி தரக்கூடிய நேரம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாமும் இந்த தாயானவள் நான் அறிவேன் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையின் சில மாற்றங்களை நீ ஏற்படுத்திக்கொள். என் பிள்ளையே, உன் தாயானவள் எனக்கு பிடித்த பொருளை நீ தொட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ எந்த அளவிற்கு என்னை புரிந்து வைத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு நானும் உன்னை புரிந்து வைத்திருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். என் பிள்ளையே, வராகியை நீ தேடி வருகிறாய். அம்மாவிடமிருந்து அது வேண்டும் இது வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் நீ கேட்டது கிடையாது. இந்த தாயானவளிடம் நீ கேட்பது எல்லாம் அம்மா எப்பொழுதுமே குறைவில்லாத உன்னுடைய அன்பை எனக்கு கொடு என்றுதான் என் பிள்ளை கேட்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பு உனக்கு ஒரு நாளும் கிடைக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். இந்த அன்பு ஒருபொழுதும் உன்னை விட்டு செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அல்லவா? எத்தனையோ முறை அம்மா உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வராகி உன்னிடத்தில் நின்று உனக்கான பல விஷயங்களை நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் கேட்கும் பொழுதெல்லாம் சில சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். சில சந்தர்ப்பங்கள் உனக்கு எதையுமே மனதிற்குள் தெளியப்படுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனியுமே இப்படி எதையுமே புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில் நீ இருக்கவும் முடியாது. இந்த வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாக கடக்கவும் முடியாது. உனக்கான ஒன்று எப்பொழுதும் கிடைக்க வேண்டும். நீ விரும்பிய ஒன்று எப்பொழுதும் உன் வசமாக வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எதை விரும்புகிறாயோ அது உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் நல்லபடியாக உனக்கு வேண்டிய நம்பிக்கைகளை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கண்டு என் பிள்ளை மனம் பதறியதை நான் அறிவேன். நமக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்பது போன்ற ஒரு மனநிலையோடு நீ சுற்றி வருவதையும் நான் அறிவேன். இப்படி இருக்கும் பொழுது எதுவென்றாலும் என் குழந்தை நீ நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாக புரிய வைக்கக்கூடிய இந்த காலத்தை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நீ விட்டுவிடக் கூடாது.
இது போன்ற நேரங்கள் எல்லோருக்கும் எளிதில் அவர்கள் விரும்பியதை கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் உனக்கு நீ விரும்பிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனதாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நீ அடையப் போகின்ற காலமும் உனக்கு வந்துவிட்டது. அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரி. உனக்கு பிடித்த பொருளை தொடச் சொன்னாய். ஆனால் நீ வைத்திருக்கின்ற மூன்று பொருட்களுமே உனக்கு பிடித்த பொருட்கள் தானே என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, எதனால் நான் இதனை இப்படி வைத்திருக்கிறேன் என்பதனையும் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். ஒருவேளை எனக்கு பிடித்தது என்னவென்று தெரியாமல் ஒரு சில பிள்ளைகள் இருக்கலாம். அவர்களும் மனதளவில் சட்டென்று உடைந்து விடக்கூடாதல்லவா? நாம் தெரியாத ஒரு பொருளை தொட்டு விட்டோம். அப்படியானால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நமக்கு நல்லது நடக்காது என்பது போன்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் வந்துவிடக்கூடாது. அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நான் எல்லோருக்கும் கிடைக்கும்படி செய்வதற்காகத்தான் இதுபோன்று வைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இத்தனை காலம் உனக்குள் ஏற்பட்ட பயத்தை எல்லாம் நீக்கி இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கென நான் தருகின்ற எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி தருகின்ற நேரம் இது. இத்தனை காலமும் உன்னோடு நான் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறேன் எனும் பொழுது இனிமேலும் உனக்கு நல்லதை கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான விஷயங்களை எப்பொழுதுமே நான் நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காமல் போக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென நான் எல்லா நிலையிலும் உடனிருந்து கை கொடுக்கும் நேரம் நீ எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அதுவே உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் விஷயமாகிவிடும் அல்லவா? இத்தனை காலம் என் பிள்ளை நீ தொலைத்ததும் சரி, இழந்ததும் சரி, எல்லாமும் இத்தோடு முடியட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். இனி இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்காக நான் வருகின்ற காலம். இனி எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. எந்த சூழ்நிலைகளையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி எல்லா மாற்றங்களையும் நான் கொடுப்பேன். உன்னை சுற்றி வந்து எல்லா விஷயங்களையுமே நான் கொடுப்பேன். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன். இதுபோலத்தான் எல்லாமுமே இந்த சூழ்நிலைகளை உனக்கு என்னவென்று தெரிவிக்க உன்னோடு வருகின்ற இந்த காலத்தை நீ ஒரு நொடி பொழுதிலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நேரம் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நன்மைகளையும் நான் உனக்கு கொடுக்கும் காலம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லா காயங்களுக்கும் மருந்து உண்டு. அதுபோலத்தான் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் பொருட்டு நான் உன் முன்னால் செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் சொல்லி தந்திடுவேன். எல்லாவற்றையுமே நான் சரியாக உனக்கு உணர்த்தி தந்திடுவேன். இத்தனை நாளுமே நீ எதையுமே உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பியதை எல்லாம் நினைத்து மனம் கலங்கி விடாமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்காக ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ செதுக்க பழகு. எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஆசைப்பட்டதை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் பொறுமையாக நின்று அனுபவிக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அதன் பிறகு அது கிடைக்கவில்லையே, இதை நாம் ரசிக்கவில்லையே என்று சொல்லி வருந்தி கொண்டிருப்பதில் எந்த பலனும் கிடையாது. இத்தனை காலமும் நீ தொலைத்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல், இத்தனை காலமும் நீ இழந்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல், உனக்கென நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது, உனக்காக எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் கவனிக்க வேண்டும். எனக்கு பிடித்த பொருட்களை நீ தொட்டதற்கான மட்டுமல்ல, இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறது. இந்த வாக்கு நீ விரும்பிய பல நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றது. உனக்கானது என்றும் உன் வசமாக கூடியது என்றும் எல்லாவற்றையுமே நீ சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நான் ஒவ்வொரு முறையுமே உனக்கு ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை எப்பொழுதுமே நான் உன் முன்னிலையில் உனக்கு சொல்லித் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையுமே சரிபடுத்தி கொடுக்கும் இந்த மாற்றத்தில் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதையும் நீ அடுத்தடுத்த நிலைகளில் காண வேண்டும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நான் உன் கைகளில் ஒப்படைப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக எதையுமே நான் மறைத்து வைத்ததும் இல்லை, எதையும் உனக்கு கொடுக்காமல் உன்னை ஏமாற்றியதும் இல்லை. எது சரியோ அதை உன் கைகளில் ஒப்படைப்பதும், எது சரியில்லை என்று நான் நினைக்கின்றேனோ அதை உன்னிடத்திலிருந்து எடுப்பதும் தான் இந்த தாயானவளினுடைய முக்கியமான வேலையாக இருக்கிறது. சரியில்லாத ஒன்றை உனக்கு கொடுத்து உன்னை நான் ஒருபோதும் வேதனைப்படுத்த நினைக்கவில்லை. சரியில்லாத ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுத்து எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்த நான் எண்ணவில்லை. சரியான ஒன்று அது உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும். சரியானது எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியானதாக இருக்க வேண்டும். அதை ஒன்றை மட்டுமே நான் என்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கின்றேன். அது ஒன்றை மட்டுமே நான் எப்பொழுதும் எனக்குள் உறுதியானதாக வைத்திருக்கின்றேன். இதனை புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக கற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பு. இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா உணர்வுகளையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. இத்தனை நாளும் நீ கடந்து வந்தது எல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென நான் நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் பல மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும். அடுத்தது என்னவென்றும் உனக்கு எல்லா நிலைகளையும் கடந்து வாழ வைக்க அத்தனை உண்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் முதல் உனக்காக நான் எதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் வசமாக்கித் தர முடிவு செய்திருக்கின்ற இந்த நாட்களை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்திருக்கலாம். இந்த நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் நினைத்ததை கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதுதான் உண்மை. உனக்கு ஏதாவது ஒரு நிலையில் நீ விரும்பியதை எல்லாம் கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கும் தருணத்தில் உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை அதிசயங்களையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நான் வாழ வைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கே உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கும் அதிர்ஷ்டங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே உனக்காக நான் ஏற்றுக்கொள்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டாயானால் உனக்கு நடக்கவிருக்கும் அத்தனையிலும் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய முழுமையான மகிழ்ச்சியை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
இந்நேரம் நான் உனக்காக வருகின்ற நேரம். இந்த வாழ்க்கை இனி உனக்கு அத்தனையையும் சொல்லிக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு எந்த தருணத்திலும் நான் இருந்து ஆட்சி செய்யும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ ஆசைப்படுவதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வீணானது. எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டு வாழ்வது மட்டுமே இங்கு உண்மையானது. உன்னுடைய நம்பிக்கைக்கு எங்கே கெடுதல் நடக்கின்றதோ, எங்கே உன் நம்பிக்கை வீணாகின்றதோ அந்த இடத்திலிருந்து நீ எவ்வளவு சீக்கிரமாக விலக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த இடத்தை விட்டு நீ விலகிச் செல்வதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல துணிந்து விட்டது. இந்த நேரம் எல்லா மாற்றங்களையும் உனக்கு சரிவர தர தயாராகிவிட்டது. இனிமேல் இதையெல்லாம் எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கென நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொண்டிரு. உனக்கென நான் தரக்கூடிய எல்லா மாற்றங்களையும் கண்டு நீ சந்தோஷப்பட்டு கொண்டிரு. நடந்து முடிந்த விஷயங்கள் கூட இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் கலக்கத்தை கொடுக்காதபடி நான் இருந்து உனக்கு அதிசயங்களை நடத்துகிறேன். வராகி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். உண்மைகள் எப்பொழுதுமே முழுமையாக மூடிவிடப் போவது கிடையாது. நிச்சயமாக ஒரு நாள் அது வெளிவரும் நேரம். நீ எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா பாடங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலைகளினால் வேண்டும் என்றே உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது. இனி இதை கடந்த ஒரு நல்லமை உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். இதையும் தாண்டி ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். எல்லாமுமே உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே அது போதும். எல்லா நிலைகளிலும் உனக்கென தெளிவு உன்னை வந்து சேரும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை இனி உனக்கு பயம் வேண்டாம். வராகி வந்துவிட்ட வாழ்க்கையில் இனி எதை நினைத்தும் உனக்கு வருத்தம் வேண்டாம். நான் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கப் போவதை இனிமேல் நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றுமே நான் இருக்கும் நிலை உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் நிலை.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.